பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸில் குண்டுவெடிப்பு சம்பவத்தில் ஒருவர் படுகாயமடைந்திருப்பதாக முக்கிய செய்தி வெளியாகியிருக்கிறது. விவரங்களை தொடர்ந்து எமது செய்தியாளர் பாரதி ராஜா வழங்கிட நாம் கேட்கலாம். பாரதி ராஜா, வணக்கம். இந்த சம்பவத்துல என்ன நிகழ்ந்தது? முதற்கட்ட விசாரணை சொல்வது என்ன?
கண்டிப்பாக இந்த சம்பவம் நடந்திருப்பது பஞ்சாப் மாநிலத்தில் இருக்கிற அமிர்தசரஸ்ல தான். அமிர்தசரஸின் மஜிதா பைபாஸ் சாலையில இன்னைக்கு காலையில ஒன்பதரை மணில இருந்து பத்து மணிக்குள்ள இந்த சம்பவம் நடந்திருக்கு. அங்க ஒரு பயங்கரமான குண்டு வெடிப்பு நடந்திருக்கு. அந்த சத்தத்தை கேட்டு அப்பகு அந்த பகுதியில் இருந்த மக்கள்லாம் போய் பார்த்தப்ப அங்க ஒரு நபர் கை முழுவதும் இரண்டு கைகளும் மணிக்கட்டுக்கு மேலே துண்டிக்கப்பட்ட நிலையில படுகாயங்களோட இருந்தாரு. உடனடியா போலீசாருக்கு தகவல் தெரிவிக்க போலீசாரும் சம்பவ இடத்துல வந்தாங்க. அந்த காயமடைந்த நபரை மீட்டு தற்போது மருத்துவமனையில் அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருது. ஆனா இந்த சம்பவத்துல ஒரு விஷயம் சொல்லப்படுது. அந்த காயமடைந்த நபர் பழைய இரும்பு வியாபாரியாக இருக்கலாம். ஏனென்றால் அவர் பயன்படுத்திய வாகனங்கள், அதே போல அவரது உடைமைகள்ல பழைய இரும்புகள் இருந்தது. எனவே பழைய இரும்பு பொருள் என நினைத்து வெடிகுண்டை அவர் உடைத்து பார்க்க முயற்சித்திருக்கலாம், அப்போது வெடித்திருக்கலாம் அப்படின்னு போலீசார் முதற்கட்டமா சந்தேகிச்சிருக்காங்க. சமீபத்துல பாகிஸ்தான் இந்தியா மீது நடத்திய ட்ரோன் தாக்குதலின் போது பல வெடிக்காத குண்டுகள் இருந்ததை நாம் பார்க்க முடிந்தது. அமிர்தசரஸில் கூட இதே போன்ற ஒரு ட்ரோன் தாக்குதல் நடந்திருந்தது குறிப்பிடத்தக்கது. ஒருவேளை அது அந்த வெடிகுண்டு ஏதாவது இவர் கையில் கிடைத்து அதை இவர் இரும்பு என நினைத்து உடைத்து பார்த்தாரா அல்லது வேறு ஏதேனும் விஷயம் இருக்கிறதா என்பது குறித்தெல்லாம் இப்போ போலீசார் விசாரணை நடத்தி வராங்க.
தகவல்களுக்கு நன்றி பாரதி ராஜா.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.